வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியில் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதும் வக்ரமடைந்து இருப்பதால் இந்த மாதம் சிறப்பான மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படக்கூடும். அதனால் கடன் சுமை குறைவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். வருமானத்தை அதிகரிப்பதில் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை தரும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தின் தேவைகளை இந்த மாதம் பூர்த்தி செய்வீர்கள். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றமும் இந்த மாதம் ஏற்படும். கடின உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதம் வெற்றியை தரும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் எந்த ஒரு செயலையும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பெண்களின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி நிலவும். எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். சகோதரர்களால் பொன் பொருள் சேரும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பழுதான வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவருக்கொருவர் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் அனுசரித்து செல்லுங்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவார்கள். பதவி உயர்வுக்கும் இந்த மாதம் வாய்ப்பு உண்டு. அரசு வகையில் எதிர்பார்த்த கடனுதவி இந்த மாதம் கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் செய்யுங்கள். அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி எளிதாக கிடைக்கும். பொருளாதார வளம் இந்த மாதம் மேம்படும். எதிரிகளின் இடையூறுகளை முறியடிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். பெண்கள் குடும்பத்தினரிடம் நன்மதிப்பை பெறுவார்கள். உங்கள் குடும்பத்தின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் இந்த மாதம் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு வங்கி கடனுதவி எளிதாக கிடைக்கும். மாதத்தின் மத்தியில், அதாவது 17/8/2024 அன்று சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக சொந்த வீடு வாங்கும் யோகத்தை சூரிய பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். எதிர்பாராத தன வரவு, தேவையான பண வசதி கிடைக்கும். பலர் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். அரசாங்க வழியில் ஆதாயம் உண்டாகும். அதே சமயம் தேவையில்லாத செலவுகளும் உங்களுக்கு வரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முடியாத காரியத்தையும் முட்டி மோதி வெற்றி காண முடியும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேல் படிப்பு தடைப்பட்டு இருந்தால் அதற்கு படிக்கும் அருமையான காலம் இது.
உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் உங்களுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். அடிப்படை வசதிகள் பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும். உடலிலும் மனதிலும் புது தெம்பு பிறக்கும். எங்கும் எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க முடியும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேற்ற முடியும். எந்த ஒரு செயலையும் உடனுக்குடன் நிறைவேற்ற முடியும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் குறையும். சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரமடைந்து இருப்பதால் திருமண காரியம் பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். சுப செலவுகள் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு மிகவும் அவசியம். தாயாரின் உடல்நிலை சீராகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் வரும். புதிய சொத்து சேர்க்கையும் ஒரு சிலருக்கு அமையும். விலகி சென்ற உறவினர்களும் நண்பர்களும் மீண்டு வந்து உங்களை பேசுவார்கள். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமையும். ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில், அதாவது 26/8/2024 அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதே தேதியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 31/8/2024 அன்று புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக கண்மூடித்தனமாக எதையும் செய்யாமல் யோசித்து செய்வது நல்லது. இருக்கும் இடத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த லாபம் தாமதப்படும். ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த மாதம் நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்படும். குழந்தைகளின் நலனில் அக்கறை செலுத்துங்கள். நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு தீர ஆலோசனை செய்து செய்வது நல்லது. எதிலும் கவனமாக இருங்கள். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை இந்த மாதம் தவிர்த்து கொள்வது நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தன லாபம் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் சேரும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் யோகமான மாதமாக இருக்கப் போகிறது.
தனஸ்தானத்தில் பாத சனியாக சஞ்சரித்து உங்கள் ராசிநாதன் வக்கரமடைந்து இருப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். பண வரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை உண்டாகும். குரு பகவானால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். குலதெய்வ அருள் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். பணியில் இருப்பவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். முயற்சி இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் செயல்கள் யாவும் வெற்றியாகும். எதிர்பார்த்ததை விட முன்னேற்றத்தை இந்த காலத்தில் அடைவீர்கள். வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு இந்த மாதம் லாபத்தை காணலாம். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வைகள் உண்டாவதால் தெய்வ வேண்டுதல்களை இந்த மாதம் நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோர்களின் ஆதரவு உண்டாகி நினைத்ததை சாதிக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் முயற்சியால் முன்னேற்றம் காணும் மாதமாக இருக்கும். ராகு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவரால் முடிக்க முடியாத வேலைகளை முடித்து வைப்பார். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு உங்களை உயர்த்துவார். வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக்குவார். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணத்தை ஏற்படுத்துவார். குரு பகவான் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். வெளியிட செல்வாக்கை பன்மடங்காக உயர்த்துவார். பட்டம், பதவி, புகழ் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு ஊர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணம் பல வழிகளிலும் வரும். கடன் அடைப்படும். அருகிலுள்ள கோயில்களில் நீங்களே முன்னின்று திருப்பணிகளை நடத்துவீர்கள். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அவிட்டம் 1 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் முயற்சியின் அளவிற்கு முன்னேற்றம் காணும் மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் வேகம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துகளில் சில பிரச்சனைகள் தோன்றும். அதில் அவசரப்பட வேண்டாம். குரு பகவான் அங்கேயே இணைந்திருப்பதால் எல்லா நன்மைகளும் ஏற்படும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல் பிரச்சனைகள் காணாமல் போகும். தடைகள் எல்லாம் தாண்டி நினைத்ததை சாதிக்க முடியும். வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள், உடல்நிலையில் உண்டான பாதிப்புகள் முழுமையாக விலகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வரும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நல்ல தகவல் வரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். புதிய சொத்து சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகும்.
முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் இந்த மாதம் நீங்கள் நினைப்பதை நினைத்தபடி செய்து கொள்வீர்கள். எல்லா வகைகளிலும் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட வாழ்வு வளமாகும், நன்மைகள் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.